Gurusukran life astrology.
Gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாக்கியம் உண்டு. பல பேருக்கு எல்லா பாக்கியங்களும் நிறைஞ்சிருக்கும். ராமாயணத்தை கூட சொல்ற ஒரு வரி, யோகமும் போகமும் ஒத்தார் அப்படின்னு பெருமானையும் பிராட்டியும் வர்ணிப்பார்கள். சில பேருக்கு யோகம் இருக்கும், சில பேருக்கு போகம் இருக்காது. சில பேருக்கு போகம் இருக்கும், சில பேருக்கு யோகம் இருக்காது. ஆனா யோகமும் போகமும் வரணும்னா அவங்க அவங்க ஜாதகத்தை ஜோசியர், நல்ல பிரபலமான ஜோசியர்கிட்ட கொடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா அம்சத்தையுமே அடையலாம். ஏன்னா ஒரு முக்கியமா எதுன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கையில இந்த புத்திர பாக்கியம் என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியமான ஒரு அம்சம். அதுதாங்க வாழ்க்கையின் வம்ச விருத்தி. அந்த வம்ச விருத்தியை பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலேயே அந்த 12 கட்டத்துல கலஸ்திர பாவம்னு ஒரு இடம் இருக்குது. அதுதான் புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய ஒன்று. இது சில பேருக்கு வாய்க்கப்பெறாத நிலைமை இருக்கு. இதுக்கு என்ன காரணம்ன்றத நீங்க பிரபலமான ஜோசியரிடத்துல தயவு செஞ்சு நீங்க அணுகி கூச்சம் இல்லாம அவரிடத்துல கேட்கலாம். ஏன்னா அங்க என்ன தடை சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த தடைக்கு உரிய காரணத்தை கண்டுபிடிச்சி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய் நாடி வாய்ப்ப செயல்னு குறள் சொன்னது மாதிரி மூல காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு பரிகாரம் நம்ம செஞ்சு விடுதலை ஆகிட்டோம்னா சத்தியமாக அவரவருக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு 12 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழித்தெல்லாம் இந்த புத்திர பாக்கியம் உருவாகி இருக்கிறது, உண்டாகி இருக்கிறது. அதனால நீங்க வந்து கூச்ச அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவன் நமக்கு துணை இருப்பான்னு நம்பிக்கையோட போங்க. காரணம், ராகு தோஷம் கேது தோஷம் என்றெல்லாம் கேதுவை போல கொடுக்கிற தெய்வமே இல்லைன்னுவாங்க, கிரகமே இல்லைன்னு சொல்லுவாங்க, ராகு போல கொடுக்கிற தெய்வமே இல்லைன்னுவாங்க. அதனால நம்ம அந்த வழிபாட்டோடு செய்வோம். பல கஷேத்திரங்கள் இதுக்குன்னே இருக்குதுங்க. ராகு கேது சேர்ந்திருக்கிற ஈஸ்வரனை வழிபட்டு அபிஷேக ஆராதனை எல்லாம் செஞ்சா அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும்ன்றதெல்லாம் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நம்பிக்கையோட உங்க ஜோசியர்கிட்ட அணுகி உங்க உண்மையான அழகான ஜாதகத்தை காட்டி அதுக்குரிய பிராயச்சித்தத்தை தேடுவதற்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா பலன் கிடைக்கும். வாழ்க்கையில கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் புத்திர பாக்கியம். அது நிச்சயமாக நம்பிக்கையோட போங்க, உங்களுக்கு அது கிடைக்கும்.
Gurusukran life astrology.